ஓ, ரொம்ப பசிக்குது. மணி வேற பதினொன்றுக்கு மேலே ஆச்சு. எத்தனை தடவை உனக்கு கூப்பிடுறது, வரவே மாட்டேங்கிறேன். மீன் குழம்பு வர எனக்கு ரொம்ப ருசியாக இருக்குது. அது நேற்று வச்ச மீன் குழம்பு மண் சட்டியில் மாங்காய் வச்சு செஞ்சிருக்கிறேன். மாங்காய் போட்டு செஞ்சால் எவ்வளோ ருசியாக இருக்குது பழைய மீன் குழம்பு. நானே இவன் வந்தான்னா வரட்டேன், நானே ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன்.
ஓ, நீ என்ன சொன்ன? மீன் குழம்பு எனக்கு வேணும்னு சொன்னா நீ எடுத்து ஊத்திட்டு இருக்கிற.
ஏன்னா எத்தனை தடவை நான் கூப்பிடுறேன், நீ வந்தா தான் நான்
வேலை லேப்டாப் வேலை செய்யல, நீ அதை உட்காந்து பார்த்துட்டு இருந்த. நான் என்ன சொன்னேன்? எனக்கு மீன் குழம்பு எனக்கு வேணும் தானே வச்சிருந்தேன், நீ எடுத்து ஊத்திட்டு இருக்கிற.
ஏ உனக்கு மீன் குழம்பு வேணா போய் மீன் வாங்கிட்டு போய் நான் செஞ்சு தரேன்.
ஓ, இவாருமா, சுட சுட மீன் குழம்பு எங்க வேணா கிடைக்கும். நீ எங்க போய் எந்த ஹோட்டல் போனாலும் எங்க போனாலும் கிடைக்கும்.
ஆமா, எல்லா கடையிலும் இருக்கு.
ஆனா அந்த பழைய மீன் குழம்பு நம்ம வீட்டுல செஞ்சு ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சு சாப்பிடுறது தான் நம்ம வீட்டுல மட்டும் தான் கிடைக்கும்.
ஆமா
நீ தமிழ்நாடு மொத்தம் இந்தியா மொத்தம் சுத்தினா பழைய மீன் குழம்பு எந்த ஹோட்டலையும் கிடைக்காது.
ஆமா, மீன் குழம்பு பழசு வச்சு சாப்பிட்டா தானே ருசியா இருக்கு.
ஆஹ் அதான் அது என்னதான் சொன்னால நான் அந்த தலைவலியே உட்காந்துருந்தேன்.
அப்ப நான் தான் நீ கூப்பிட்டா இருக்க, நீ வரலையே இல்ல.
சரி, சோறு போட்டு நான் சாப்பிடுறேன்.
அட என்ன ஒண்ணு மறந்துட்டேன், பாப்பு வந்துருக்கடா.
ஆ. பாப்பு வந்திருக்கா?
ஆ
எங்க வந்த சொல்லவே இல்லை.
இங்கெங்க வந்திருக்கிற?
ஆ.
அங்க உங்க அத்தை வீட்டுக்கு வந்திருக்கிற.
அத்தை வீட்டுக்கா? நீ போய் போய் கூப்பிட்டு வர வரணுமா?
ஆ
நீ வண்டி வேற இல்லை, என் அப்பா தான் போகணும்.
ஆமா.
சரி, அப்பா போய் கூப்பிட்டு வர சொல்லிடு. எத்தனை நாளைக்கு இருக்கிறா?
ஆ
நாலு நாளா, அஞ்சு நாளா, இல்ல பத்து நாள் இருக்காளா?
ஆனா நீ வேற, அவன் சாயந்தரம் கூட்டிட்டு போயிடுவானாமா உங்க அண்ணங்காரன்.
சாயங்காலம்.
ஆ
இப்ப அங்க அத்தை வீட்டுல அவங்களே மத்தியானம் சோத்தை போட்டு தான், சப்போஸ் அனுப்புற மாதிரி இருந்தா சோத்தை போட்டு தான் அனுப்புவாங்க.
ஆ ஆமா
நீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் இங்கிருந்து போய் கூட்டிட்டு வர்றதுக்கே ஒன்றரை மணி நேரம் ஆகுது.
ஆமா
நீ அப்புறம் இங்க வந்து இன்னும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இங்க இருந்துட்டு கிளம்புறக்கா?
ஆமா.
அங்கேயே இரு. நீ வா, இங்க வரவே வேண்டாம்.
ஆ
இங்க ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்ம கூட இருந்துட்டு போனான்னு வையி, அவளுக்கு அந்த ஏக்கம் இருக்கு, உனக்கும் அந்த ஏக்கம் வந்துட்டு நீ அதை அதுக்கப்புறம் ஒண்ணுமே இங்க ஒரு வேளை ஒரு இன்ச்சு கூட நகராது.
ஐயோ
உட்காந்துட்டு அவளையே நினைச்சிட்டு உட்காந்துருப்ப.
ஆமா, அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குற அவளை பார்த்துனா ரொம்ப நேரம் அவளோட இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
அது அது அதுக்கு இப்படியே இருந்து போகலாம். அங்கேயே இருந்து அப்படியே கிளம்பட்டும், நல்லது. அது நல்லதுக்கு தான் சொல்றேன். வேண்டாம், வரவே வேண்டாம். அந்த அரை மணி நேரம் இது வேண்டவே வேண்டாம்.
அதான் சாமி, இப்போ எப்படி இருக்கோமோ அப்படியே இருந்துட்டு போயிடலாம். சரி, எனக்கு என்ன லீவ் விட்டும் எனக்கு ஒன்றும் பிரயோஜனமே இல்லை.